வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இந்த மாதம் வந்து மழைக்காலங்களால ஆடுகள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. பரவாயில்ல, பூராமே வந்து எல்லாமே கொடியாட்டில் கிராஸு, நாட்டாடு, பல்லாடு எல்லாமே கிடக்கு. இந்த ஆடு மொத்தமாக முடிஞ்சிருச்சு 77,000 ரூபாய்க்கு. இந்த ஆடு வந்து 15,000 ரூபா சொன்னார். 12 வரை கேட்டாங்க. சென ஆடு தான், இன்னும் ஒரு மாதம் ஆகும். இந்த கருத்தாடு 12 ரூபா மேனி சொன்னார். இது பூரா பொட்டை, அறுப்புக்கு தான் ஆகும். இது பூராமே வந்து இளங்கடாய்கள் தான், பூரா கறி கடைக்கு தான். இதுவும் புருவ தான், பூராமே வந்து வெட்டக்குட்டி தான். இது நல்ல விளைஞ்ச கிடாய்கள். இந்த கிடாய் பூராமே இது 4 வருஷம் கிடாய் இருக்கும். இதில் பூராமே வந்து தரத்து கிடாய், நல்ல 2 பல்லு கிடாய், 4 பல்லு கிடாய், நல்லா அருமையான கிடாய் தான் நடந்துச்சு. விலை வந்து 18, 20 அந்த மேனியில் தான் சொல்லிட்டு இருந்தார். இந்த குட்டி ரெண்டுமே வந்து 10,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கார். இவர்கிட்ட நாங்களே 2 கிடாய் ஒரு ஆள் பிடிச்சி கொடுத்தோம். இந்த ஆடே வந்து 12 ரூபா சொல்றார். பல்லு சேர்ந்துட்டு அரை பல்லு தான் இருக்குது. ஆடு ஈத்து இருக்கும், அரை பல்லு தான். ஒரு சுத்த கருத்த குட்டியும் ஒரு செங்குட்டியும் இங்கே பிடிச்சோம். இது 9 ரூபா சொன்னார், 7 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. இந்த ஆடும் குட்டியும் 14 ரூபா சொன்னார். இது போகிற கிடாயும் இந்த கிடாயும் கறிக்கு தான். இந்த ரெண்டு ஆடுமே வந்து 22 ரூபா சொல்கிறாங்க. இந்த ஒரு குடா தான் இது, இந்த குட்டி இந்த ஆடும் இவர் தான். ஆடுகள் பூராமே வந்து மழை காலங்கள் வந்து நொண்ட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து செங்குடாய், ஒன்று செங்குடாய், ஒன்று வெள்ளை கிடக்கு. 24,000 ரூபா சொன்னார். இது 12,000 ரூபாய்க்கு கேட்டுட்ருக்காங்க. ஒட்டுக்க 3 பெட்டை தான், ஆனால் கறிக்கு தான் ஆகும். 3 வந்து 8,000 மேனி கேட்டாங்க. இது ரெண்டு கிடாய் தான், 14,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. ஆனால் 20 ரூபா சொல்லுதாரு, முடியலை. வளர்ப்பு அவ்வளோ ஒன்றும் பெரிய வளர்ப்பு கிடையாது. அந்த கிடாய் நல்லா இருக்கும். தம்பி ஆடு விற்க வந்திருக்காங்க, ரெண்டு ஆடு. இந்த ஆடு ஒன்று 15.